அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநியாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய விண்ணப்பங்கள் விண்ணப்பங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். போன பதிவில் பார்த்ததின் தொடர்ச்சி பெரு விண்ணப்பத்தில். அங்கனம் செய்வித்ததுமன்றி உலகியக்கண் பொன் விசய இச்சை, பெண் விசய இச்சை, மண் விசய இச்சை முதலிய எவ்வித இச்சைகளிலும் என் அறிவை ஓர் அணுத்துணையும் பற்றுவிக்காமல் எல்லா உயிர்களையும் பொதுமையில் நோக்கி எல்லா உயிர்களும் இன்பமடைதல் வேண்டுமென்னும் கருணை நன்முயற்சியை பெறுவித்து சுத்த சன்மார்க்க தனிநெறி ஒன்றையே பற்றுவித்து எக்காலத்தும் நாசமடையாத சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்னும் சகாக்களை அனுபவ தேகங்களும் தன் சுதந்திரத்தால் தத்துவங்கள் எல்லாவற்றையும், அதாவது நம் உடம்பில் உள்ள தொ தொண்ணூத்தாறு தத்துவங்கள் கருவிகளையும் நடத்துகின்ற தனிப்பெரு வல்லபமும் கடவுள் ஒருவரே என்று அறிகின்ற உண்மை ஞானமும் கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி முதலிய எல்லா சித்திகளும் பெறுகின்ற அருட்பெரும் பே அருட்பெரும் பேரும் பெற்று வாழ்கின்ற பேரின்ப பெருவாழ்வில் என்னை அடைவிப்பதற்கு திருவுளங்கொண்டு அருட்பெருஞ்சோதியராகிய நான் எவ்விதத்தும் அறிதற்குரிய உண்மை பேரறிவை அறிவித்தும், நான் எவ்விதத்தும் காண்பதற்கு அரிய உண்மை பெருங்காட்சிகளை காட்டுவித்தும், நான் எவ்விதத்தும் செய்தற்கரிய உண்மை பெருஞ்செய்கைகளை செய்வித்தும், நான் எவ்விதத்தும் அடைதற்கரிய உண்மை பெரு நன்மைகளை அடைவித்தும், நான் எவ்விதத்தும் அனுபவித்து அனுபவித்திற்கு அரிய அக அகத்தினும் புறத்தினும் அதுக்கு அனுபவத்திற்கு அரிய உண்மை பேரனுபவங்களை அனுபவித்தும் எனது அகத்தினும் புறத்தினும் இடைவிடாது காத்தருளி எனது உள்ளத்திலிருந்து, அதாவது வள்ளற்பெருமான் உள்ளத்திலிருந்து உயிரில் கலந்து பெருந்தயவால் திருநடஞ்செய் செய்து அருளுகின்றீர். இங்கனம் செய்தருளுகின்ற தேவரீரது திருவருட் திருவருட் பெருங்கருணைத்திறத்தை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன். திருச்சிற்றம்பலம். இந்த மாதிரி வள்ளற்பெருமான் தனக்கு வந்து வள்ளற்பெருமான் தந்தையினுடைய சுக்கிலத்திலிருந்து தாயின் கருப்பையில் போயிருந்து பௌதிக பேரணு பகுதியிலிருந்து பௌதிக பேரணுவுக்கு பெருமான் அந்த அவயவங்களை எல்லாம் ஏதும் குறைவின்றி பெருமானுக்கு அருளி தாய் வயிற்றில் கருவில் இருந்தபோது பெரும் இருட்டிலும் பெரும் காற்று பெரும் மற்ற எல்லா உஷ்ணங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் பெருமானை உள்ளிருந்து காத்து வைத்தருளிய பெருங்கருணை கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஆண்டவரிடத்து நன்றியோடு விண்ணப்பம் செய்து நமக்கு இந்த பதிவை அளித்துள்ளார்கள். அடுத்ததாக சுத் இப்போ வந்து திருச்சிட்ட இந்த இது வந்து பெருவிண்ணப்பம் இத்துடன் மு நிறைவுற்றது. அடுத்தது மூணாவது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான விண்ணப்பம் என்ற தலைப்பில் மூன்றாவது விண்ணப்பம் பெருமான் எழுதியது. திருச்சிற்றம்பலம். இயற்கை விளக்கம் என்கின்ற சத்திய ஞான சபைக்கண்ணே இயற்கை உண்மை என்கின்ற சத்திய திரு உருவினராய் இயற்கை இன்பம் என்கின்ற சத்திய திருநடஞ்செய்தல் அருள்கின்ற இயற்கை தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் பதியாய தனித்தலைமை கடவுளே, தேவரீர் திருவருட் சமூகத்தை அடைந்து உண்மை ஞானிகளின் சித்தி வல்லவதரத்தை வகுத்தறிந்து வாழ்த்துதுமென்று அளவிகந்த முகங்களைக் கொண்டு அளவு கடந்த நெடுங்காலம் தத்தம் அளவைகளால் தனித்தனி அளந்தளந்தும் ஒருமித்து அளந்தளந்தும் ஒருவாற்றினும் முடிவு தோற்றாமையின் வேத ஆகமங்கள் அனைத்தும், வேதாகமங்கள் எல்லாம் அதெல்லாம் அளந்தளந்து பார்த்து அளக்க முடியல, வேதாகமங்கள் அனைத்தும் ஆங்காங்கு கோடித்து அதிசயிக்கின்றன என்றும் அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்தல் காத்தல் துரிசு நீக்குதல் முதலிய தொழில்களால் நிகழ்த்து நிகழ்த்துகின்ற அதிகார தலைவர்களும் எவ்வகை தத்துவங்களையும் காரண காரிய திறத்தால் நடத்துகின்ற சக்தி சத்தர்களும் உணர்ந்து உணர்ந்தும் உணர்ச்சி செல்லாமையின் முயற்சியற்றது முயற்சி முயற்சி பற்றாது மயங்குகின்றன என்றும் பேரறிவால் சிறந்த பெரியா பெரியர்கள் எல்லாம் வியந்து வியந்து விளம்புகின்றனர். அதனால் திருவருட் சமூகத்தை அடைந்த உண்மை ஞானிகளின் சித்தி வல்லவதரத்தை ஒருவராலும் ஒருவாற்றானும் உணர்ந்து கொள்ளுதல் கூடாது என்று கூட அறிந்து கொள்ள முடியாது என்று ஐயுறவின்றி அறிந்து கொண்டேன். அதாவது வள்ளற்பெருமான் வந்து அந்த ஞானிகளுடைய தரத்தை இப்படி ஒருத்தரும் அதை சொல்ல முடியாது அவருடைய வ வல்லவத்தை அப்படின்ட்டு நான் த தான் தெரிஞ்சு கொண்டதாக சொல்கிறார். இங்கனம் அறிந்து கொண்ட சிறியேன் அவ்வுண்மை ஞானிகளுக்கு சித்தி வல்லவதாரத்தை கொடுத்தருளிய திருவருட் சமூக சமூகத்தின் இயற்கை உண்மை விளக்கத்தரத்தை எங்கனம் அறிய தொடங்கி தொடங்குவேன் என்று சொல்கிறார்கள்.
இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.